Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்லா மணக்க மணக்க சுவையான குழம்பு மிளகாய் பொடி எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த மிளகாய் பொடியை வச்சு நம்ம எல்லா விதமான மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, அப்புறம் வறுவல், பொரியல் வகைகள், ஈவன் இது காரக்குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பார், இது எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா காரசாரமாகவும் அவ்வளோ ரொம்ப ருசியாகவும் இருக்கும். இது பேச்சுலர்ஸ், புதுசாக சமைக்க பழகிறவங்க, அப்புறம் ஆஃபீஸ் போகிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரைச்சி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வருஷ கணக்கில் வச்சுருந்து பயன்படுத்தலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த குழம்பு மிளகாய் பொடி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மிளகாய் தூள் பண்ணுறதுக்கு நம்ம மிளகாய் வற்றலை காய வச்சிடலாம். அதுக்கு நான் இங்கே ஒரு ஒரு கிலோ அளவுக்கு காஞ்ச மிளகாயை பாருங்கள் இந்த மாதிரி காம்பெல்லாம் நீக்கிட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். காம்பெல்லாம் நீக்கிட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மிளகாய் தூளை வந்து நம்ம நாள் பட வச்சுருந்து யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாத நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்லா தரமான மிளகாயாக எடுத்துக்கோங்க. இப்போ கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான மிளகாய் வச்சுருப்பாங்க. தாளிக்கிறதுக்குன்னா காரம் குறைவாகவும், அதுவே மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு நல்லா ரெட்டிஸ் கலரில் இது மாதிரி நல்லா காரசாரமான மிளகாய் வச்சுருப்பாங்க. நீங்கள் நல்லா காரமான மிளகாயாக எடுத்துக்கோங்க. அப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்து அரைக்கிற போது மிளகாத்தூள் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு நீங்கள் நீட்ட மிளகாவுக்கு பதில் குண்டு மிளகாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதை மொட்டை மாடியில் ஒரு காட்டன் கிளாத் விரிச்சிட்டு அதில் கொட்டி ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா சுள்ளுன்னு வெயிலில் காய வச்சுடுங்க. நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிச்சது அப்படின்னா ஒரு நாள் காஞ்சதுன்னா போதும். இல்லை வெயில் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மிளகாயை ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. இது மாதிரி எடுத்து போட்டிங்க அப்படின்னா நல்லா சலசலன்னு சத்தம் வரும். அதே மாதிரி ஒன்று எடுத்து உடச்சிங்க அப்படின்னாலும் பாருங்கள் இந்த மாதிரி நல்லா பட்டுன்னு உடையணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி காய வச்சுக்கோங்க. ஒருவேளை வெயில் இல்லை, ஆனால் நீங்கள் மிளகாத்தூள் அரைச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை கடாயில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிதமான தீயில லைட்டாக சூடாகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி வறுக்கிற போது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வறுத்தீங்க அப்படின்னா அந்த மிளகாயுடைய நெடி இல்லாமல் இருக்கும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம மிளகாத்தூளுக்கு வேணுங்கிற மசாலா பொருளையெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் நான் இங்கே ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு மல்லி எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க, அப்போ தான் கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்பட்டு வரும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற ஒரு கிலோ காஞ்ச மிளகாய்க்கு கரெக்டாக முந்நூறு கிராம் அளவுக்கு மட்டும் மல்லி சேர்த்திங்கன்னா போதும். அப்போ வந்து மிளகாத்தூள் நல்லா காரசாரமாகவும் குழம்பாகட்டும் வறுவலாகட்டும் எல்லாத்துலேயும் நம்ம கொஞ்சமாக சேர்த்தோம்னாலே போதும், நல்ல மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இப்போ இது கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் ஒரே டைமில் சேர்த்து வறுக்கிறேன். இதுவே நீங்கள் நிறைய மிளகாய் தூள் அரைக்கிறதா இருந்தால் இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வறுப்படும். இப்போ பாருங்கள், மல்லி நல்லா வறுப்பட்டு அதுலேருந்து நல்லா ஒரு மணம் வருது. இது ரொம்பவே காரமாக விட்டுடாதீங்க, இந்த அளவுக்கு லைட்டாக பொன்னிறமாச்சுன்னா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது மாதிரி ஒரு அகலமான தட்டில் சேர்த்திட்டு இதை உடனே கரண்டி வச்சு பாருங்கள் இந்த மாதிரி லைட்டாக பரப்பி விட்டுருங்க. அப்போ தான் இது நல்லா ஆறும். இல்லைன்னா அந்த மல்லியோட சூட்லேயே அது லைட்டாக வேர்த்து போன மாதிரி ஆகிடும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
இப்போ அடுத்தது கடாயில் நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துட்டு இதையுமே நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்தரலாம். பாருங்கள், இப்போ கடலைப்பருப்பு நல்லா வறுப்பட்டு நல்லா பொன்னிறமாயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இதை நம்ம வறுத்து வச்சிருக்கிற மல்லியோட ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ அடுத்தது நூறு கிராம் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதையுமே நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்தரலாம். ஸோ நீங்கள் ஒவ்வொரு பொருள் வறுக்கிற போதும் ஸ்டவ் மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. அப்போ தான் கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்படும். பாருங்கள், இப்போ உளுத்தம்பருப்பு நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை மல்லியோட ஒன்றா சேர்த்துடலாம். அடுத்தது நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதையுமே நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ நம்ம எல்லா பொருளையுமே ஒன்றா சேர்த்து வறுக்கக்கூடாது. இது மாதிரி தனித்தனியாக தான் வறுத்து எடுக்கணும். ஏன்னா பருப்பு வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா வறுப்படுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதே மாதிரி சீரகம், வெந்தயம், கடுகு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வறுபட்டுரும். பாருங்கள், இப்போ சீரகமும் நல்லா வறுப்பட்டு நல்லா ஒரு மணம் வருது. இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையுமே கடாய்க்கு மாற்றிட்டு இதை நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ மிளகை வந்து ரொம்பவே காரமாற விட்டுடாதுங்க. லைட்டாக சூடாகிற அளவுக்கு வறுத்திங்கன்னா போதும். இப்போ மிளகும் நல்லா வறுபட்டுருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது ஐம்பது கிராம் அளவுக்கு சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையுமே லைட்டாக வறுத்தரலாம். ஸோ சோம்பு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கடாயுடைய சூட்லேயே சட்டுன்னு வறுபட்டுரும். இதை வறுக்கிற போது மட்டும் ஸ்டவ் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. பாருங்கள், இப்போ சோம்புமே நல்லா வறுப்பட்டு நல்லா ஒரு மணம் வருது. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுப்படுறதுக்கு அப்புறமா இதையுமே நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்த பொருள் வறுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு காட்டன் துணி வச்சு கடாயை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வறுத்துக்கோங்க. அப்போ தான் சூடு வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். இல்லைன்னா சீக்கிரமாக கலர் மாற ஆரம்பிச்சிடும். இப்போ கடாயில் ஒரு பத்து கிராம் அளவுக்கு பட்டையும் கூடவே இருபது கிராம் லவங்கமும் சேர்த்துட்டு இதையுமே லைட்டாக வறுத்தரலாம். இப்போ நம்ம எடுத்திருக்கிற ஒரு கிலோ மிளகாய்க்கு பட்டை லவங்கம் இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ பட்டையும் லவங்கமும் லைட்டாக வறுப்பட்டுருச்சு. இதை ரொம்பவே காரமாற விட்டுடாதீங்க. லைட்டாக சூடாகிற அளவுக்கு வறுத்திங்கன்னா போதும். இப்போ இதில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கசகசா எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துட்டு இதையுமே லைட்டாக வறுத்தரலாம். ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சு வருங்க. ஏன்னா கடாயுடைய சூட்லேயே கசகசா சட்டுன்னு வறுப்பட்டுரும். அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்து வறுக்கக்கூடாது, கரிஞ்சிடும். இது மாதிரி பட்டை லவங்கம் லைட்டாக சூடானதுக்கப்புறமா கடைசியாக சேர்த்து வருங்க. பாருங்கள், இப்போ கசகசா நல்லா வறுப்பட்டு நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதையுமே தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இதையுமே லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்தரலாம். ஸோ வெந்தயம் வந்து அதிகமாக சேர்த்துடாதீங்க, மிளகாத்தூள் வந்து கசந்து போன மாதிரி ஆகிடும். கரெக்டாக இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். பாருங்கள், இப்போ வெந்தயமும் நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இதையுமே லைட்டாக வறுத்தரலாம். அதே மாதிரி கடுகும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சட்டுன்னு வறுப்பட்டுரும். ஸ்டவ் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க.
இப்போ கடுகுமே நல்லா வறுப்பட்டு நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டுச்சுன்னா போதும். இப்போ அடுத்தது கடாயில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துட்டு இதையுமே லைட்டாக வறுத்துடுங்க. ஸோ புழுங்கல் அரிசி சேர்க்கக்கூடாது, பச்சரிசி சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் மிளகாத்தூள் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த அரிசி வறுக்கிற போதும் ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மிலேயே வச்சு வருங்க. அப்போ தான் ஒரே மாதிரி நல்லா வறுப்படும். அரிசி சரி வர வறுப்படல அப்படின்னாலும் மிளகாத்தூளில் வந்து சீக்கிரமாக வண்டு விழுக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இதையுமே தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது கடாயில் இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு மஞ்சள் கொம்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். உங்ககிட்ட மஞ்சள் கொம்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அது யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மிளகாத்தூள் அரைக்கிற போது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு கொஞ்சமாக கல்லுப்பு, இது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். தூளுப்பு சேர்க்கக்கூடாது, இது மாதிரி கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஸோ நான் கையில் நல்லா அழுத்தி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்குற அளவுக்கு மிளகாத்தூள் வந்து நல்லா மணமாக இருக்கும். பாருங்கள், இப்போ கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம வறுத்து வச்சிருக்கிற மசாலா பொருளோட ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் கடைசியாக ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு கட்டி பெருங்காயத்தை பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி நிழலில் நல்லா உலர்த்தி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ள சேர்த்துடலாம். உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருந்துச்சு அப்படின்னா அது யூஸ் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் வந்து நல்ல மணமாக இருக்கும். கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா அதுக்கு பதில் இருபத்தஞ்சு கிராம் பவுடர் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இது மாதிரி நல்லா பரப்பி விட்டுருங்க. இப்போ இந்த மசாலா பொருளெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம மிளகாயோட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடில் நம்ம மிளகாயை லைட்டாக இடித்து எடுத்துக்கலாம். ஸோ சில மிஷினில் பார்த்தீங்க அப்படின்னா மிளகாய் அப்படியே முழுசாக போட்டு அரைச்சி கொடுப்பாங்க. ஒரு சில மிஷினில் மிளகாய் இது மாதிரி இடித்து தான் கொடுக்க சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் ஒரு மத்து வச்சு இதை ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி ரொம்பவே நைஸாக இடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. மிளகாய் வந்து ஒன்றும் பாதியும் உடஞ்சதுன்னா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுக்கிற மசாலா பொருளும் நல்லா ஆறிடுச்சு. அதை உள்ள சேர்த்துடலாம். மசாலா பொருள் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் மிளகாயோட ஒன்றா சேர்க்கணும். சூடாக இருக்கிற போது சேர்த்துடாதீங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் மஞ்சள் கொம்பை முழுசாக சேர்க்காதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா நைஸாக அரைப்படும். அவ்வளோதான். இப்போ மிளகாத்தூளுக்கு மசாலா பொருள் எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ இதை நம்ம மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ மிளகாத்தூளை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை மிஷின்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அரைச்ச உடனே ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சு தான் கொடுப்பாங்க. ஒருவேளை அந்த மாதிரி ஆற வைக்கல அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்த உடனே ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடுங்க. அப்போ தான் மிளகாத்தூள் வந்து கலர் மாறாமல் இந்த மாதிரி நல்லா ரெட்டிஸாக இருக்கும்.
அவ்வளோதான். இப்போ இதில் கடைசியாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய், இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கரெக்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். ஸோ எண்ணெய் சேர்க்கிற போது தான் இந்த மிளகாயுடைய நெடி வெளியில் போகாமல் மிளகாத்தூள் வந்து வருஷ கணக்கானாலுமே நமக்கு நல்ல காரசாரமாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ ஒரு கரண்டி வச்சு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட்டி ஏதாவது விழுந்துச்சு அப்படின்னா கூட கரண்டியில் நல்லா அமுத்தி விட்டு கலந்துக்கோங்க. எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி. நீங்கள் இது மாதிரி மிஷினில் கொடுத்து அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கோங்க. இல்லை கொஞ்சமாக இருந்துச்சு அப்படின்னா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா சலிச்சு எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம குழம்பு மிளகாய் தூள் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்த ஒரு கிலோ மிளகாய் இந்தளவு மசாலா பொருளுக்கு நமக்கு கரெக்டாக ரெண்டு கிலோ அளவுக்கு மிளகாத்தூள் கிடச்சிருக்கு. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நல்லா ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஈரம் படாமல் வெளியில் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னாலே போதும். நமக்கு வருஷ கணக்கானாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்பப்போ தேவையோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பயன்படுத்திக்கலாம். இதை நம்ம எல்லா விதமான வெஜ், நான்வெஜ் இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த குழம்பு மிளகாய் தூள் செஞ்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.